Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 3.7ல 10வது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு தொடர் வண்டி மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் சேர வேண்டிய இடத்திற்கு 15 நிமிடங்கள் தாமதமாக சென்று சேரும். அதாவது ஒரு குறிப்பிட்ட இடம், இதுல தொடர் வண்டி மூலமா போறாங்க, சரிங்களா? மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்துல செல்லும் போது அந்த இடத்துக்கு 15 நிமிஷம் லேட்டா போறாங்களாம். அடுத்து, ஆனால் அவ்வண்டி மணிக்கு 85 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் சேர வேண்டிய இடத்திற்கு 4 நிமிடங்கள் மட்டுமே தாமதமாக சென்று சேரும் எனில், இப்போ வேகத்தை அதிகரிக்கிறாங்க. 60 கிலோமீட்டர்ல இருந்து 85 கிலோமீட்டர் இப்படி செல்லும் போது அவங்க சேர வேண்டிய இடத்திற்கு இப்போ 4 நிமிஷம் தான் லேட் ஆகுது. அதாவது ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்கன்னா, ரொம்ப வேகமா போனீங்கன்னா அந்த இடத்துக்கு சீக்கிரமா போயிருவீங்க, அதுதான். எனில் அத்தொடர் வண்டி கடக்க வேண்டிய பயண தூரத்தை காண்க. இங்க என்ன கண்டுபிடிக்கணும்னா அந்த தொடர் வண்டி கடக்க வேண்டிய தூரம் என்ன, அதை தான் கண்டுபிடிக்க போறோம். கொஸ்டின்ல என்ன கேக்குறாங்களோ அதை எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கணும். அதான் எழுதியிருக்கேன், தொடர் வண்டி கடக்க வேண்டிய தூரம் எக்ஸ் என்க. இங்க நம்ம தூரம் கண்டுபிடிக்கிறோம், அதனால இதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன். இனி ஃபார்முலா எடுத்து எழுதிக்கலாம். நேரம், இங்க என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம்னா நேரம் ஈக்குவல் டு தூரம் பை வேகம். ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணிருங்க. இனி ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொஸ்டின்ல 60 கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க, இதை எடுத்து எழுதிக்கலாம். எழுதியிருக்கேன் பாருங்க, எக்ஸ் கிலோமீட்டர் தூரத்தை 60 கிலோமீட்டர் பர் மணி என்ற வேகத்தில் கடக்க ஆகும் நேரம். நமக்கு தூரம் தெரியாது, அதனாலதான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். எக்ஸ் கிலோமீட்டர் தூரத்தை 60 கிலோமீட்டர் பர் மணி என்ற வேகத்துல கடக்கும் போது ஆகக்கூடிய நேரம், இங்க நேரம் தான் கண்டுபிடிக்கிறோம். நேரமா நம்ம டீன்னு எழுதிக்கலாம், சரிங்களா? இது ஃபர்ஸ்ட்னால T1 அப்படின்னு எடுத்துக்கணும். ஃபார்முலாயில பிரதியிடுங்க. மேல தூரம் இருக்கு, தூரத்தை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம், அப்ப மேல எக்ஸ் வரும். பை வேகம், வேகம் 60 கிலோமீட்டர், அப்ப 60ன்னு எழுதிருங்க. ரெண்டாவது 85 கிலோமீட்டர், இப்போ அதை எடுத்து எழுதியிருக்கேன். எக்ஸ் கிலோமீட்டர் தூரத்தை 85 கிலோமீட்டர் பர் மணி என்ற வேகத்தில் கடக்க ஆகும் நேரம். இது T1 எடுத்துக்கிட்டனால இதை T2 அப்படின்னு எடுத்துக்கலாம். பாருங்க, முதல் தூரம் இருக்கு, தூரத்தை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம், அப்ப மேல எக்ஸ் வரும். பை வேகம் இப்போ 85. இனி நம்ம வேறுபாடு கண்டுபிடிக்க போறோம். நேரத்துக்கான வேறுபாடு is equal to, first பாருங்க, 60 கிலோமீட்டர் வேகத்துல செல்லும் போது 15 நிமிஷம் தாமதம் ஆகுது. அப்ப ஃபர்ஸ்ட் 15 எழுதிக்கணும், வேறுபாடுனாலே கழிக்கணும். அடுத்து 85 கிலோமீட்டர் வேகத்துல செல்லும் போது 4 நிமிஷம் தாமதம் ஆகுது. இனி இங்க 4. இப்ப கழிக்கலாமா? 15ல இருந்து 4 கழிச்சா 11. இது நிமிடம், நம்மளுக்கு நிமிடத்துல கொடுத்துருக்காங்க, நிமிடங்கள். பாருங்க, கொஸ்டின்ல நிமிடத்துல கொடுத்துருக்காங்க. இதை நம்ம மணியா மாத்தணும். மணியா எப்படி மாத்துறதுன்னா, மொத்தமா எத்தனை நிமிஷம் உண்டு? 60. அதை பைக்கு கீழே எழுதிடணும், மேல இந்த 11 எழுதிடணும். இப்ப இது மணியா மாறிடுச்சு. இனி வேறுபாடு இதை எப்படி எழுதலாம்னா T1 minus T2.
இப்படி பண்ணும்போது 11/60 கிடைக்குது. இப்போ இதுல மதிப்பை பிரதியிடலாம். பாருங்க, T1 T1ஓட மதிப்பு x by 60, x by 60, சென்டர்ல மைனஸ் இருக்கு. அடுத்து T2 இதோட மதிப்பு x by 85 சமம் இந்த சைடு 11/60. இங்கே இனி இடம் இல்லை, அதனால இதே ஸ்டெப்பை அடுத்த பேஜில் எழுதிக்கிறேன். அதை எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். கீழே உள்ள 85ஐயும் மேலே உள்ள எக்ஸையும் பெருக்கணும். பெருக்குனா 85 எக்ஸ், சென்டர்ல மைனஸ். இனி கீழே உள்ள 60ஐயும் மேலே உள்ள எக்ஸையும் பெருக்கலாம். 60ஐயும் எக்ஸையும் பெருக்குனா 60 எக்ஸ் டிவைடட் பை இப்போ கீழே இருக்கக்கூடிய இதை ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கி எழுதுறதுக்கு பதில் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 60 சென்டர்ல பெருக்கல், அடுத்து இந்த 85, அதாவது இந்த 60 இந்த 60 கேன்சல் ஆயிடும். அதுக்காக தான் அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி இந்த சைடு 11/60 இருக்கு. இனி பாருங்க, இங்கே எக்ஸ் இங்கே எக்ஸ். அப்ப இதை சால்வ் பண்ணலாம். சென்டர்ல மைனஸ், அப்ப நீங்க கழிக்கணும். 85ல இருந்து 60 கழிச்சா 25. ரெண்டுலயும் எக்ஸ் இருக்கு, அதனால எக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். சமம் இந்த சைடு 11/60. இப்போ இங்க கீழே இருக்கக்கூடியது வகுத்தல்ல இருக்கு, சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கலா மாறும். பெருக்கல்னாலே மேலதான் எழுதிக்கணும். பெருக்கல் போட்டு முதல் இந்த 60, அடுத்து பெருக்கல் இந்த 85. ஓகேங்களா? இப்ப இந்த 60 இந்த 60 கேன்சல், பாக்கி என்னது இருக்கு? 11 85. அப்போ அதை ரெண்டையும் பெருக்கலாம். 11 85, 85 மேல எழுதிக்கிறேன். பெருக்கல் ஓர் ஐந்து ஐந்து, அடுத்து ஓர் எட்டு எட்டு. இனி ஓர் ஐந்து ஐந்து, ஓர் எட்டு எட்டு கூட்டுங்க. இந்த 5 அப்படியே வந்துடும். இனி 8 5 கூட்டுனா 13. அப்போ 3 இங்க, பாக்கி 1 இங்க. 8 1 கூட்டுனா 9. அப்ப என்ன கிடைக்குது? 935. எழுதிக்கலாம் 935. இங்க நம்ம எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். அப்ப எக்ஸை வச்சுக்கலாம். 25 இங்க பெருக்கல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா வகுத்தலா மாறும். அப்ப பைக்கை கீழே இந்த 25 எடுத்து எழுதிருங்க. இனி இது ரெண்டுமே ஐந்தாம் வாய்ப்பாடுக்கு கேன்சல் ஆகும். கேன்சல் பண்ணலாம். ஐ ஐந்து 25. இனி ஓர் ஐந்து ஐந்து. அப்போ 9ல இருந்து 5 கழிச்சா பாக்கி 4. இது இப்போ 43 மாறும். சரிங்களா? அப்போ 8 5 40. இனி 43ல இருந்து 40 கழிச்சா பாக்கி 3. இப்ப இது 35. 7 5 35. இனி இதை கேன்சல் பண்ண முடியாது, அப்ப வகுத்துடலாம். மேல 187 இருக்கு, வகுத்தல் கீழே 5 இருக்கு. பாருங்க, இந்த 18 சேர்த்து எடுத்துக்கலாம். 18ல 5 3 வாட்டி இருக்கு. 3 5 15. 18ல இருந்து 15 கழிச்சா பாக்கி 3. இனி இந்த 7 இறக்கலாம். 37ல 5 7 வாட்டி இருக்கும். 7 5 35. கழிங்க, கழிச்சா 2 கிடைக்கும். இனி இறக்க எதுவுமே இல்லை. அப்ப புள்ளி வச்சுக்கிட்டு 0வை இறக்கணும். 20ல 5 4 வாட்டி இருக்கு. 4 5 20. கழிச்சா 0 கிடைக்கும். அப்ப 0 வந்துடுச்சு. இப்ப ஈவு என்ன கிடைக்குது? 37.4. வகுத்தா நமக்கு 37.4 கிடைக்குது. இதுதான் எக்ஸோட மதிப்பு. ஓகேங்களா? இனி ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். தேர்ஃபோர் தொடர்வண்டி கடக்க வேண்டிய தூரம். இதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? 37.4. தூரம்னாலே கிலோமீட்டர்னு எழுதிக்கணும். அப்ப எழுதிக்கலாம் கிலோமீட்டர். இதுதான் இதோட ஆன்சர்.